வணக்கம் நண்பர்களே. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. திருமந்திரம். இது வையத்தில் உள்ளவர்களுக்காக மனிதர்களுக்கு எழுதப்பட்ட வேத நூல், அம்பிகையின் வேத நூல். ஒரு சில விஷயத்தை நம்ம வந்து ரொம்ப கரெக்டாக தெளிவாக புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த நமது படைப்பின் ரகசியத்தை அறிஞ்சிக்கலாம். அந்த வகையில் பார்க்கும்போது அவரவர் புரிதல், எவ்வளோ வருஷங்கள் எவ்வளோ காலங்கள் காலையில் எழுந்து கருத்தறிந்து ஓதுறோம் திருமந்திரம். ஸோ அதற்கு தகுந்தாப்புல பொருள் ரொம்ப ஆழமாக போய்கிட்டு இருக்கோம். ஸோ எளிமையாக கூறணும்னா ஆரம்ப காலத்தில் படிக்கிறதுக்கும் திருமந்திரம் உணர்ந்து படிச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா பொருள் வந்து மாறுபட்டுக்கிட்டே போகும். ஸோ அந்த வகையில் இன்னைக்கு வந்து சிவன், சிவம் அப்படின்னா என்ன அப்படின்னு திருமூலர் தனது பாடல்களில் கூறியிருக்கிறார். அதை பற்றி இன்னைக்கு கொஞ்சம் பார்க்கலாம் அப்படின்ட்டு ஒரு சின்ன வீடியோ. இதெல்லாம் அவரவரே புரிதல், அவரவருக்கு உள்ள புரிதல். இறைவனை நினைக்கிறதுக்கு நம்மளால் முயற்சி செய்வதே வந்து அவனுடைய கருணை தான். தினமும் இறைவனை நினைக்கிறது அவனுடைய சுத்த கருணையினால தான். ஸோ சிவம் அப்படின்னா என்ன, சிவன். வேதம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம். ஆகமம் அப்படின்னா என்னன்னு பார்த்தோம். இதுக்கெல்லாம் தனியாக வந்து பாடல்கள், திருமந்திர பாடல்கள் விளக்கமாக என்னுடைய புரிதலில் வந்து வீடியோக்கள் இருக்குது. நல்லா புரிஞ்சுக்கணும். மனிதர்கள் எந்த இடத்துல இருந்தாலும், எந்த குலத்தில் பிறந்தாலும், எந்த வகையான சோசியல் ஸ்டேட்டஸில் இருந்தாலும் அதற்கும் இறைவனை அடைவதற்கும் சம்பந்தமே இல்லை. யார் ஒருவன் இறைவனை நினச்சிக்கிட்டு அவனை துதி செய்து வணங்கி தனது வாழ்க்கையை தொடர்கிறானோ அவனுக்கு இறைவன் அருள் புரிவான். வேற யாருக்கும் புரியவே மாட்டான்.
இந்த வகையில் வந்து பார்க்கும்போது 1478வது பாடலில் சைவ பெருமை தனி நாயகன் நந்தி உய்ய வகுத்த குரு நெறி ஒன்று உண்டு, தெய்வ சிவநெறி சன்மார்க்கம் சேர்ந்து உய்ய வையத்து உள்ளார்களுக்கு வகுத்து உரைத்தானே. புரிஞ்சுக்கோங்க, இறைவனை தவிர இறைவனை பற்றி யாராலும் உரை எழுதவே முடியாது. உரையற்றது ஒன்றை உரைக்கும் ஊமர்கள் அப்படிங்கிறார். இறைவனே வந்து தனிப்பட்ட முறையில் ஒவ்வொரு மனிதனுக்கும் உள்ளேயும் வந்து விளக்கினால் ஒழிய இறைவனை விளங்க முடியாது. அது வந்து உரையற்றது. பாடல்கள் பார்த்தோம், வீடியோவும் நிறையா போட்டிருக்கிறோம். பட் இருந்தாலும் வந்து இவர் இவ்வளோ தூரம் தெளிவாக சொல்கிறதுனால ஓரளவு நம்ம வந்து ஓரளவு புரிஞ்சுக்கிட்டு அவனையே துதி செய்யணும் அப்படிங்கிறது தான் இது இந்த பாடல்கள் எல்லாமே. வேதம் என்பது இறைவனுடைய மொழி, இறைவனுடைய பாஷை. இந்த வையத்து உள்ளவர்களுக்கு வகுத்து வைத்த உரை, அதுதான் வேதம். எண்ணில் அடங்காத வேதம் இருக்கு. 4 வேதங்கள் அப்படிங்கிறது வந்து தனி சைவம், 4 வகை சைவம் அப்படின்ற அந்த இதில் தான் வந்து வரும். சைவம் அப்படின்னா என்னன்னு பார்த்தோம். தற்பரம் கண்டு உள்ளவர்கள் சைவர்கள். தற்பரம்னா என்னன்னு பார்த்தோம். ஸோ சன்மார்க்கம்னா என்னன்னு பார்த்தோம். ஸோ வேதம் என்னன்னு பார்த்தோம், ஆகமம் என்னன்னு பார்த்தோம். ஸோ அந்த வேதம் நமது நாடி நரம்புகளுக்குள்ள ஓடக்கூடிய அந்த இறைவனுடைய பாஷையை நாம் முதல்ல உணர்ந்தால் அது வேதம். அதன்படி உணர்ந்து அவனுடைய பாஷையை புரிஞ்சுக்கிட்டு அவன் வகுத்து வைத்த சைவ நெறி இந்த வையத்துள்ளவர்களுக்கு அதன்படி நாம் வாழ்க்கையை தொடர்ந்து வாழ்ந்தால் அது ஆகமம். உரையா இருக்குது வேதம், அதை வந்து ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா ஆகமம். அவரவர் புரிதல். எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து ரொம்ப வந்து ஆழ்ந்து அவனையே நினச்சிட்டு துதிபாடி திருமந்திரம் தினம் உருகி படிக்க படிக்க அவனுடைய பாஷை நமக்கு புரிய ஆரம்பிக்கும். இது ரொம்ப டீப்பாக போகும், ரொம்ப டீப்பாக. அதான் ஆயத்துக்குள் போயிட்டே இருக்கும். ஸோ அதான் வந்து அவர் வந்து சொல்கிறது. அந்த பாடல் இன்னொரு தடவை பாருங்க, 1478. இது ரெண்டு இடத்துல வரும். சைவ பெருமை தனி நாயகன் நந்தி உய்ய வகுத்த குரு நெறி ஒன்று உண்டு. அவன் தான் குரு, இறைவன் தான் குரு. தெய்வ சிவநெறி, புரிஞ்சுக்கிட்டீங்களா? சிவம் சிவநெறி சன்மார்க்கத்து உய்ய வையத்து உள்ளவர்களுக்கு வகுத்து உரைத்தான். இது ரெண்டு இடத்துல வரும், சிறிய பொருள் வேறுபாட்டில் வரும். அஞ்சாவது தந்திரத்தில் வரக்கூடியது இது. தெளிவறியாதார் 1480 சிவனை அறியார். தெளிவறியாதார் சீவனும் ஆகார். தெளிவறியாதார் சிவம் ஆகவே மாட்டார். தெளிவறியாதார் இந்த தீரார் இந்த பிறவியை. புரிஞ்சுக்குங்க. சிவனை யாருன்னு தெரிஞ்சு அது எங்கே இருக்குன்னு நமக்குள்ளதான் இருக்கு. அதை அடையணும். அதை அடைஞ்சு அப்படின்னா சிவமாகலாம், போகலாம். மெயினாக வந்து அருட்பெரும் ஜோதினா என்னன்னு பார்த்தோம். அருட்பெரும் ஜோதியினுடைய வந்து வேர் பெயரை அறியாத பெரிய சுடர் ஒன்றின் வேர் எங்கே இருக்குன்னே தெரியாமல், அதனுடைய அடி எங்கே இருக்குன்னே தெரியாமல் அதை பற்றி நான் சொல்கிறேன் அப்படின்னு தான் இவர் ஆரம்பிப்பார். அந்த அருட்பெரும் ஜோதி இது காலத்தால் அறியப்படாத நூல் திருமந்திரம். அவர் வந்து நம்ம நினைக்கிற மாதிரி இந்த ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தார், மாடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தார், அதில் போயிருந்தார் மூலன், அந்த மாதிரி கதையெல்லாம் வந்து நம்ப வேண்டாம். இவர் ரெண்டு பாடல்களில் வந்து நான் வந்து அடுத்த உலகத்துலேருந்து இந்த உலகத்துக்கு வரும்போது இங்கே வந்து என்ன இருக்குன்னு பார்க்க வரும்போது இங்கேயும் எம்பெருமானை தவிர வேறு ஒன்றுமே இல்லைன்ற பாடல்களை பதிவு பண்ணுறார். அதையும் நம்ம பார்த்துருந்தோம். நம்மளும் 7 உலகத்துக்கு நம்மளுடைய உயிர் இது உருவமாக இருக்குது, அருவமாகவும் இருக்குது, அருவுருவமாகவும் இருக்குது. நம்ம வந்து இந்த உருவம் தரிக்கிறதுக்கு வந்து இந்த பூலோகத்துக்கு வர்றதுக்கு வந்து நம்மளுடைய கர்ம விளை பயன், இதுக்கு முந்தைய கர்ம விளை பயன் வேற உலகத்துலேயும் இருக்கலாம், இந்த உலகத்தில் இருக்கலாம். ஈரேழு உலகம் அப்படின்றது 7 உலகம் வந்து ஆணித்தரமாக வந்து இந்த பாடல்களை நம்ம பார்த்துருக்குறோம். அதான் வந்து ஃபஸ்ட்டு எடுத்த உடனே முதல் தந்திரத்தில் விண்ணின்று இழிந்து, நம்ம எல்லாருமேவும் வானத்துல இருந்தா அதில் யாரும் உயிர் எங்கேருந்து வருதுன்னு கண்டுபிடிக்க முடியாது, உயிர் எங்கே போகுதுன்னு கண்டுபிடிக்க முடியாது. சயின்டிஸ்ட்னாலும் சரி, யாருனாலும் சரி, அது எப்போ வருது எப்போ போகுதுன்னு அவங்க கையில் தான் இருக்குது. ஒரு உயிர் வருது அப்படின்னா அது அவங்க கையில் தான் இருக்குது, போகுது அப்படின்னா அவங்க கையில் தான் இருக்குது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஸோ அந்த மாதிரி 1478வது பாடலில் இந்த மாதிரி இருந்தது. 1631வது பாடலில் இதை வந்து எப்படி வந்து இதை வந்து அடையிறது அப்படின்ட்டு அது வந்து சொல்லியிருக்கிறாரு. ஏற்கனவே நிறைய வீடியோ போட்டாச்சு. பட் இருந்தாலும் வந்து சாஸ்திரம் ஓதும் சதுர்களை விட்டு நீர், சும்மா சாஸ்திரமெல்லாம் ஓதிக்கு இதெல்லாம் பிரயோஜனம் இல்லை. அதிலிருந்து வெளியில் வந்துட்டு மாத்திரை போதும் மறித்து உள்ளே நோக்குமின். ஏற்கனவே அந்த வேலோத்தக்கன் அப்படின்ற ஒரு வீடியோ பாருங்க. மாத்திரை போதும், நொடிப்பொழுது மாத்திரை போதும் மறித்து, நம்மளுடைய மறித்து அப்படின்னாலே மனசு, இந்த மனசை வந்து அப்படியே வந்து மறிக்கிறது தான். நம்ம பார்வையில தான் வந்து மனசே வந்து அடங்கியிருக்கு. நம்ம எங்கெல்லாம் பார்க்குறோமோ எல்லாம் அந்த இது கேட்குறோமோ இது வெளியில இந்த உடலுக்கு உரிய காரியங்கள் தான் வெளியில இருக்குது. பார்க்குறோம், பச்சையாக இருக்குது, சிவப்பாக இருக்குது, அந்த இங்கிட்டு அந்த மாதிரி இந்த மாதிரி இதெல்லாம் இந்த காட்சிகள், சவுண்டு கேட்குறோம், யார் பேசுகிறாங்க என்ன, இது காது நுகர்றது, இந்த மாதிரி அதை எல்லாமே நிறுத்திட்டு அதுதான் மனசு, புரிஞ்சுக்கோங்க. வாயுமண்டலம் மாத்திரை போதும் மறித்து அப்படியே நிப்பாட்டிட்டு உள்ளே போனால் மறித்து உள்ளே நோக்குமின், அந்த மாதிரி பார்க்கிற பார்வை பசுமரத்து அடியில் அடித்த ஆணி போல இறங்கும். உள்ள நம்ம வேதத்தை 9 நாடி கூடும் ஓரிடம், அதில் தான் வேதம் அடங்கியிருக்கு, புரிஞ்சுக்கோங்க. அதான் 10வது நாடியாக போயுது சுழுமுனை நாடி. ஸோ மாத்திரை போதும் மறித்து உள்ளே நோக்கும் மின் பார்த்தவ பார்வை பசுமரத்து ஆணி போல ஆர்த்த பிறவி அகல விட்டோடிமே. நம்ம வந்து இன்னைக்கு வந்து சிவம் அப்படின்னா என்ன அப்படின்ட்டு ஒரு சில பாடல்கள் சிவம் அப்படின்னா என்னன்னு சொல்றாரு, சிவன் அப்படின்னா என்னன்னு சொல்றாரு. அந்த காரணி வீடியோல தான் இது. 1714வது பாடல். 1714வது பாடல்ல போகமும் முத்தியும் புத்தியும் சித்தியும் ஆகமம் ஆறாறு தத்துவத்துக்கு அப்பாலாம் ஏகமும் நல்கி இருக்கும் சதாசிவம் ஆகம அத்துவா ஆறும் சிவமே. ஆகம அத்துவா ஆறும் நாம் புரிஞ்சுக்கிறது தான் வந்து ஆகமம், அதன்படி நடக்கிறது. அந்த ஆகமம் அத்துவா கதி, சேர்க்கும் வழி, அதான் அத்வா, இறைவனீர் சேர்ப்பதற்குரிய வழி. அதுதான் வந்து ஆகமாம் ஆறும் அத்வாவாகும் சிவம். இறைவனடை சேர்வதற்கு நம்மை எடுத்து செல்லக்கூடியது. இந்த உடம்பு 6 அந்தங்களாக இருக்குது, 36 தத்துவங்கள். அதற்கு எல்லாத்துக்கும் கடந்து அருவத்தோட அருவருவத்தோட போறது தான் சதாசிவம். அந்த சதாசிவம் அந்த ஆகம ஆறும், அதுதான் வழி, அதுதான் சிவம் என்றார். இன்னொரு தடவை பார்க்கலாம் அந்த பாட்டை. போகமும் இந்த உடலுக்குரியது, இந்த உடலுக்கு உரியது. போகமும் முத்தியும் புத்தியும் சித்தியும் ஆகமம் ஆறாறு தத்துவமும் அப்பாலாம் ஏகமும் நல்கியிருக்கும் சதாசிவம் ஆகம அத்துவா ஆறும் சிவமே. இதுதான் சிவம், இதுதான் சிவன். அதான் வந்து சிவனை அறியார் சீவனுமாகார், சிவனை அறியார், அதாவது தெளிவறியாதார் சிவமாக மாட்டார், தெளிவறியாதார் தீரார் பிறப்பே. அதாவது இந்த வந்து இது வந்து லிங்கம், ஆண்களை பெண்களை, சூரியகலை சந்திரகலை, அதான் வந்து லிங்கம். அதாவது யாரும் அறியார். ஏழாம் தந்திரத்தில் வரக்கூடிய பாடல்கள் இதெல்லாம். லிங்கமதாவது என் திசை எல்லாம் லிங்கமதாக ஆவது என்னன் கலை, 64 கலை லிங்கமதாக எடுத்தது உலகு. உலகமே லிங்கமதாகத்தான் எடுத்திருக்கிற, ஆண்களையும் பெண்களையும் சேர்ந்து தான் இங்கனக்குள்ள வந்து இந்த உலகம் வந்து இதாயிட்டு இருக்கு. அதுதான் வந்து சக்தி, உலகில் எடுத்தது சக்தி முதலே. அதுதான் பெண் எனர்ஜி தான் வந்து இங்கே வந்து வந்துட்டு இருக்கு. அந்த பெண் எனர்ஜி தான் அடுத்து இந்த, அதான் சதாசிவம், புரிஞ்சுக்கோங்க. அந்த சதாசிவம் ஆகும் ஆகமம் ஆறு அதுவா, அதுதான் சிவம். அந்த சதாசிவம், அந்த சக்தி, புரிஞ்சுக்கோங்க. அதான் வந்து 712, 1712, 13, 14, 15 இந்த மாதிரி பாட்டில் வந்து உலகில் எடுத்தது சக்தி முதலாக, உலகில் எடுத்தது சக்தி வடிவாக, உலகில் எடுத்தது சக்தி குணமாக, உலகில் எடுத்தது சதாசிவம் தானே, உலகில் எடுத்த சதாசிவம். ஸோ இங்கே இருக்கிற சதாசிவம் புரிஞ்சுக்கோங்க. அந்த ஒரு அருவமற்ற ஒரு குணம், அருவமற்ற ஒரு வடிவு, கொஞ்சம் இதுதான். அதுதான் வந்து தத்துவங்களாக இருக்குது. அது வந்து 6 அந்தங்களாக இருக்கக்கூடிய நம்ம உடம்புலே இருக்குது. அந்த இதை நம்ம வந்து பார்க்கக்கூடிய அந்த சதாசிவம் தான் சிவம். அந்த சதாசிவம் தான் சிவம். அதான் அடுத்த பாட்டில் அது போகமும் முத்தியும் புத்தியும் சித்தியும் ஆகமம் ஆறாறு தத்துவம் அப்பாலாம் ஏகமும் நல்கி இருக்கும் சதாசிவம்.
இந்த மாதிரி ஏகமும் நல்கி இருக்கும் சதாசிவம் ஆகம அத்துவா ஆறும் சிவமே. இதுதான் சிவம். ஏத்தினர் எண்ணிலி தேவர்கள் எம் ஈசனை. இது ஈசன், சிவன் வேறு ஈசன் வேறு, நிறைய வந்து வித்தியாசம் இருக்கு. வாழ்த்தினர் வாசப்பசும் தென்றல் வள்ளல் என்று ஆர்த்தனர் அண்டம் கடந்த புறநின்று காத்தனன் என்னும் கருத்தறியாரே. ஒன் சுடரோன், நமக்குள்ள அதுதான் வாசி. ஒன் சுடரோன் அயன் மால் பிரஜாபதி ஒன் சுடரான இரவியோடு இந்திரன் ஒன் கண் சுடராகி கலந்து எங்கும் தேவர்கள் தன் சுடராய் எங்கும் தற்பரமாமே. ஸோ இந்த மாதிரி தற்பரம் கண்டவர்கள் தான் சைவர்கள், நம்மளாம் கிடையாது. சிவனை கும்பிட்டா வந்து சைவர்கள் அப்படின்னா அது தவறான கருத்து. தற்பரம் கண்டுள்ளோர் சைவ சித்தாந்தர், புரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி வந்து நம்ம வந்து 7 உலகத்துலேயும் என்ன நடக்குது, 7 உலகத்துலேயும் எப்படி இருக்குது அப்படின்ட்டு கண் சுடராக கலந்து நின்றவர்களை காண்பது அதுதான் தற்பரம். அந்த தற்பரத்தை கண்டவர்கள் தான் சைவர்கள். தற்பரம் கண்டுள்ளோர் சைவ சித்தாந்தர். அதுல 4 வகை இருக்கு. கடும் சுத்த சைவர், கடும் சுத்த சைவர். அது வீடியோ பார்த்துருந்தோம். தாபரத்துள் நின்று அருளவல்லான் சிவன். மாபரத்து உண்மை வழிபடுவார் இல்லை, மாபரத்து உண்மை வழிபடுவாளருக்கு பூகத்துள் நின்ற பொற்கொடியாகுமே. இதான் வந்து இது நம்ம உள்ள நரம்பு மண்டலக்கூடிய அந்த நாடிகள், அந்த சுழுமுனை நாடி வந்து நமக்கு ஒன்றா வந்து தெரிஞ்ச ஆரம்பிச்ச உடனே நம்ம வந்து அடுத்த மூல வழியாக விண்ணின்றி தூறும் உலகம் அது கடந்து கண்ணின் மணியாடு பாவை எம் ஈசனை உன்னின்று உணர வல்லார் அவர்களுக்கு விண்ணின்று தூறும் உலகம் அது கடந்து என்னும் பரிசனோட என் குடமாமே. அங்கதான் வந்து ஈசன் இருக்கிறான். அங்க இருக்கிற பெரிய அது சுடர்ல பெரியது, இது சின்ன துகள் இங்க வச்சு இந்த விண்ணின்று இழிந்து வினைக்கு ஈடாக மெய்யை கொண்டு இங்க வந்து அனுப்புறான். வேற 7 உலகத்துக்கும் தகுந்தாப்புல நம்மளுடைய வினை பயனாக இந்த உடம்பு இங்க வந்து இந்த ஜாதியில, இந்த மதத்துல, இந்த நேரத்துல, இந்த இடத்துல நீ வருவ, வரணும் அப்படின்ட்டு விதி. ஜாதியும் எல்லாமே படைச்சது அவன் தாங்க. அடிச்சுட்டு சாவுங்கடா அப்படின்ட்டு.
அதை புரிஞ்சுக்கணும் நம்ம. ரொம்ப அற்புதமான தத்துவம்ங்க தற்பரம். ரொம்ப அற்புதமான படைப்பு, இறைவனுடைய படைப்பு. அதுதான் வந்து அந்த தாயக்கட்டை உருட்டுறது. ஏய பெருமான் இருந்து பொறிகின்ற மாயக்கவற்றின் மறைப்பு அறியோமே, மாயக்கவற்றின் மறைப்பை அறிந்தவர்களுக்கு இந்த மும்மலம் தீரும் அப்படின்ட்டு. அதான் பெருமான் அங்கிருந்து உருட்டுறான் தாயக்கட்டையை. அந்த தாயக்கட்டையில வந்து நம்ம சுழண்டு அதை வந்து நம்ம அதோட சேர்ந்து அந்த இது தாயக்கட்டை நம்ம தான் வந்து பெரிய ஆள் அப்படின்னு நினச்சி, நான் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம அது கூட விளையாண்டுக்கிட்டு இருக்கோம். அது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம். அதுக்கெல்லாம் வீடியோ போட்டிருக்கேன் பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு 130 வீடியோ இருக்கும். திருமந்திரம் மட்டும்தான் இருக்கும் என்னுடைய இதில். திருமந்திர பாடல்கள் இந்த காலத்துக்கு எப்படியெல்லாம் நம்ம வந்து அதை எடுத்துக்கலாம், இந்த காலத்துக்கும் பொருந்துற மாதிரி திருமந்திரத்தில் பாடல். அதான் இன்று சொல் நூலாக எடுத்து உரைத்தேனே அப்படின்றாரு. ஸோ இந்த காலத்துக்கு ஏற்ப, இந்த காலத்துக்கு இந்த சயின்டிஃபிக் வேர்ல்டுக்கு ஏற்ப, இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸு அதுக்கெல்லாம் பாடல்கள் தனியாக போட்டிருக்கிறேன் பாருங்கள். ரொம்ப அற்புதமான முன்னூலுங்க திருமந்திரம். வேதமும் ஆகமம். வேதம் அப்படிங்கிறது நம்ம உடலுக்குள்ள, நம்ம நாடி நரம்புகளுக்குள்ள இறைவனுடைய பாஷை ஓடுது. அந்த பாஷையை நம்ம வந்து விளங்கிக்கிட்டு அதன்படி நம்ம வந்து வாழ்ந்தோம் அப்படின்னா அதுதான் ஆகமம். நிறைய வந்து பேசலாங்க. இன்னைக்கு சிவம் அப்படின்னா என்ன அப்படின்ட்டு ஒரு சிறிய விளக்கம். இது ஒரு சிறிய முயற்சி தான். எல்லா மனிதர்களும் அவனால் படைக்கப்பட்டது. அது நம்ம வந்து புரிஞ்சுக்கிடணும். நம்ம வந்து அமைதியாக வந்து வேடிக்கை பார்க்கணும். இறைவனுடைய ஆட்டத்தை வேடிக்கை பார்க்கணும் அப்படின்னா அமைதியாக வந்து இருந்தோம் அப்படின்னாலே வந்து நம்ம புரிஞ்சுக்கலாம் முக்கால்வாசி. எல்லாம் அவன் செயல், எல்லாம் சிவமயம். நன்றி நண்பர்களே. எப்பொருள் யார் வார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.